அங்கிள்ன்றது, ஹாய்ன்றது ஒரு நல்ல அரசியல்வாதிக்குரிய தகுதி ஒரு தகுதினாச்சும் இருக்கா? அந்த மேடையில வச்சு அவர் வந்து நான் வேட்பாளர்களை வந்து அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு தெற்கு கிழக்கு எல்லா இடத்துலயும் விஜய்ன்னு சொல்லி அறிவிச்சாப்ல. அந்த ஒரு 10 இளைஞர்களை வந்து ஒரு வேட்பாளர்களா உருவாக்குறது கூட அந்த கட்சி வந்து தகுதி இல்லாத கட்சின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து ஒரு அண்ணாமலை உருவெடுத்து இன்னைக்கு வந்து 1,00,000 அண்ணாமலைகளை வந்து உருவாக்கி விட்டுருக்காரு. அவர் தான் வந்து தலைவர். நீ உங்க கட்சியை நடத்துறதுக்கு ஏதாவது ஒரு கொள்கை, ஏதாவது ஒரு விஷயம், யார்ட்டையாவது அங்க இருக்க எல்லாத்துலயும் போய் உங்க கொள்கை என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா டிவிகே டிவிகே டிவிகேன்னு தான் கத்துறாங்களே தவிர்த்து யாருமே ஒரு கொள்கை ரீதியா கிடையாது. நம்மளை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் நம்ம என்ன பண்ண போறோம், கிரீஸ் தடவுறாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த புசி ஆனந்த்னு சொல்லிட்டு அந்த கட்சியை வந்து ஒண்ணு இல்லாம ஆக்க போறதே வந்து அந்த புசி ஆனந்த் தான். ஒரு சின்ன அங்க ஒரு 400 ஓட்டை வாங்கிட்டு அங்க வந்து எம்எல்ஏவா ஜெயிச்சுட்டு இவர் வந்து தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு வந்து இவர் அறிவுரை சொல்லி ஒரு விஷயத்துல வந்து இது பண்றதுக்கெல்லாம் இங்க யாரும் ஆளு கிடையாது.